சித்தன் என்றும் பித்தன் என்றும் பேயன் என்றும் சொல்வார். சித்தத்தை சிவன் மேல் நிறுத்தி தாயும் தந்தையும் ஆகத் தன்னீளம் கொண்டு உள்ளம் உருக உளமாற என்ன எண்ணி வடிவமைக்க ஈசன் துணை இருக்க சந்தன மலைதனில் ஜவ்வாதும் தானும் மணக்க சிங்கார வேலனும் கடற்கரை ஆண்டியாய் கோடான கோடி மக்கள் கொண்டாடி வந்து குருவாய் வீற்றிருந்து வழிநடத்தி சிறப்பதில் தானும் செய்ய ஏக கோடி ரிஷிகளுக்கும் மந்திர தந்திரங்களுக்கு அப்பாற்பட்ட மாமுனியாக வீற்றிருந்து வழிநடத்தி சிறப்பதில் செய்து கொடுத்து சேவற்கொடி அழகனை செந்தில் நாதனை சிங்கார வேலவனை புகழும் எட்டு திக்கும் பிரபஞ்சம் முழுக்க பரவ பிறவி பெருங்கடலில் இருந்து விமோச்சனம் கொடுத்து உன் பிறவாமை கூகை களைத்துச் சொல்லும் பரிமுகேஸ்வரரும் கவிபாடி வாரேனையா. தந்தைக்கு மந்திரத்தை தானும் சொல்லி சிக்கலில் வேலெடுத்துச் சிங்கார வேலனும் விளையாடி வந்து அறுபடை வீடுகளில் அருள் நீளையாய் திருக்கோலம் கண்டு மகிழ்ந்து செய்யோனின் திருக்கோலம் கண்டு இருவிழிகளும் மகிழ்ந்து இருபாதத்தினையும் பற்றி வணங்கிட எந்தவித சலனமோ சஞ்சலமோ இன்றி எப்பொருள் மீதும் நாட்டம் இன்றி நன்மை இன்றி தீமை இன்றி நல்லதின்றி கெட்டதின்றி கூட்டிற்குள் எந்தவித ஆன்மா இன்றி பஞ்சபூதம் இன்றி அணுத்துகளின்றி ஒளி வடிவம் இன்றி அற்புதம் தோன்றி மறைகின்றதும் ஆனந்தம் தோன்றி மறைகின்றதும் எல்லை இல்லா இடம் ஆகும். இவ்விடம் யாருக்கும் சொந்தமும் அல்ல வந்த வாசத்திற்கு அப்பாற்பட்ட பொன் பொக்கிஷ பொன் சிறப்பாகும். அப்பொன் பொக்கிஷ பொன் சிறப்பினையும் அறுபடை வீடுகள் சென்ற பிள்ளைகளுக்கும் பெரியவரும் தந்தருளி தனக்குள்ளே வாழ்ந்து தனக்குள்ளே அடங்கி தானாக வீற்றிருக்கும் காரியத்திற்கு எந்தவித தளர்வும் கிடையாது, தளர்ச்சியும் கிடையாது, முதிர்ச்சியும் கிடையாது.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை குருமலை பூஜையில கவி பாடி வர்றது பரிமுகேஸ்வரர் ரிஷிமகான் கவி பாடி வர்றாங்க. பரிமுகேஸ்வரர் அப்படின்னு சொன்னால் என்ன பொருள்னு சொன்னால், குதிரை முக வடிவம் கொண்ட ஒரு ரிஷிமகான். அவருடைய பிரதான கடமையை என்னன்னு சொன்னால், பிறவி பெருங்கடலில் இருந்து பிறவாவை பிறவாமை பொன்குகைக்கு நோக்கி கொடிவழி பிள்ளைகளாகிய மூத்த கொடிவழி பிள்ளைகளாகிய சட்டத்தினுடைய பிள்ளைகளை வந்து ஜீவசமாதி நிலைக்கு அழைச்சிட்டு போற நிலை தான். பிறவி பெருங்கடல்ல இருக்கிறான், மானிட செட்டியா இருக்க இருந்து வச்சு இருக்கும்போது சலன சஞ்சலத்துக்கு உட்பட்டு அவனை வந்து பிறவாமை பொன்குகைக்கு அழைச்சிட்டு போறது அந்த நிலை தான். அந்த நிலைக்குள்ளதான் எல்லாமே வந்துடுது. தெய்வீக அவனுடைய தெய்வீக அடக்குமுறையே அதுக்குள்ள வந்துடுது. அவனுடைய பிள்ளையார் பூஜை என்ன, அவனுடைய தொண்டு என்ன, பொற்கைலாயத்துல அவனுடைய தொண்டு என்ன, பூக்கைலாயத்துல அவனுடைய தொண்டு என்ன, பொற்கைலாயத்துல அவனுடைய இருப்பு என்ன, பூக்கைலாயத்துல அவனுடைய இருப்பு என்ன, குரு பூஜை பொன் சபை இல்ல அவன் ரிஷிமகன் மடியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய அட்டண்டன்ஸ் என்ன என்ன ஏதுன்னு சொல்லி அவனுடைய பாவ சாப விமோச்சனம் எல்லாம் கடந்து எந்த மகானுக்கு வந்து பிள்ளையாக தத்தெடுக்கப்பட்டிருக்கான், இந்த மகான் வந்து அவனுக்கு பிள்ளையாக தத்தெடுத்திருக்காங்க, எப்பேற்பட்ட நிலையில அவனுக்கு அருள்நிலை கிடைச்சிருக்கு, அப்புறம் சண்டு ஒளிவு கவி காட்சி இந்த மாதிரி பல அருள்நிலை இருக்கும்போது எத்தகைய அருள்நிலை மட்டும் அந்த பிள்ளை கொடுத்துருக்காங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அவனுடைய தெய்வீக அருள்நிலைக்கு ஏத்தாப்புல அவனுக்கு படிப்பனையும் கொடுத்து படியும் அளந்து குருநாதர் வச்சிருப்பாங்க. அப்ப அவனுக்கு ஏத்தாப்புல அவனுக்கு வந்து முக்தி நிலையா இல்ல மோட்சமா, மோட்சம் கொடுத்து மறுவத மோட்சம் வாங்கிட்டு போக போறானா, இல்ல ஜீவசமாதி நிலை வாங்கி பிறவாமை வாங்க போறானா, இல்லாட்டி அவனுக்கு இந்த சித்தாந்தத்து இந்த பிறவி கணக்குல வந்து அவனுடைய சித்தாந்த கடமையை வந்து முறையா செய்யாததுனால மறு அவதாரத்துக்கு போய் மறு அவதாரத்துல அதை முடிச்சு பிறவாம நிலையை வாங்க போறானா அப்படின்னு பார்த்து அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடியவர் தான் வந்து உடன் வந்து பிள்ளைய வந்து அந்த பிறவாம நிலைக்கு அழைச்சி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நிலையில இருக்கிறவர் தான் அந்த பரிமுகேஸ்வரர் ரிஷிமகன். அவர் என்ன சொல்லி வர்றாரா, அதுக்கு முந்தின வாரம் திருச்செந்தூர் பண்டா ரிஷிமகான் கணக்கு எடுத்திருக்கிறப்போ ஆறுபடை வீடு பிள்ளைங்க போறாங்க அப்படிங்கிறக்காண்டி பெரிய ஒரு ஆசீர்வாதம் பண்ணாரு. அதே நேரத்துல வார பூஜையில நீ கவி கிடையாதுன்னு குரு பூஜையில ஏற்ற தீர்மானத்துக்கு எது வந்து எதிர் தீர்மானமா வந்து சுந்தர மகாலீஸ்வரர் ரிஷிமான் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி அருட்பால் சுமந்து ஞானப்பால் சுரந்து இந்த மாதிரி வழி போட்டு கொடுங்க, இப்படி வந்து ஆஹ் அவதார நோக்கம் என்னன்னு தெரியாம மகான்கள் திண்டாடி தவிச்சிட்டு இருக்கிறப்போ அவங்களுக்கு அந்த அவதார நோக்கத்தை தெளிவுபட செய்து கொடுத்தீங்களோ அதே மாதிரி ரிஷிமகான் பிள்ளைகளுக்கு அதே நிலையை அருளுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு இணங்க தான் இப்போ திருச்செந்தூர் பண்ட ரிஷிமான் போன வாரம் அந்த கணக்குல வரும்போது பெரியவர் சொல்லியிருந்தாங்க, பொட்டல்ஞானி ரிஷிமகான் சட்டமும் நானே சக்கரவர்த்தியும் நானே அப்படின்னு கூக்குரலிட்டு பொன் சபையில முழங்குறாங்கன்னு சொன்னாங்க. அதனுடைய எஃபெக்ட் என்னன்னு பாத்தீங்களா, அதனுடைய பிரதிபலன் என்னன்னு சொன்னா, ஒரு மாத காலம் அந்த ஒரு மாதம் அந்த சுத்தி வந்து பொன் பரம்பொருளை பத்தியும் பெரியவர் பொட்டல்ஞானி ரிஷிமானை பத்தியும் சித்தாந்தத்துல பொட்டல்ஞானி ரிஷி மகான், வேதாந்தத்துல முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சகத்துல இருந்து அவதாரத்துக்கு வந்து பொட்டல்ஞானி ரிஷிமகான் சித்தாந்தத்துக்கு. அப்போ வேதாந்தத்துல முருகப்பெருமானாவும் சித்தாந்தத்துல பெரியவராகவும் வழிபட்டு வந்துட்டு இருக்கிறோம் பொட்டல்ஞானி ரிஷிமானாவும். அப்படி இருக்கிறப்ப அப்ப ஒரு மாத காலத்துக்கு மேல அவரை சுற்றி தான் பிரபஞ்சத்துல இருக்க மக்களும் சரி, சட்டத்துல சார்ந்த பிள்ளைகளும் சரி சுத்தி சுத்தி பேசிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம சட்டத்துல நம்ம ஆறுபடை வீடு ப்ரோக்ராம், ஆறுபடை வீட்டுல அபிஷேக ப்ரோக்ராமுக்கு வந்து பேசி வச்சு அதன் அதனுடைய சிந்தனை போக்கிலேயும் இருந்தோம். ஆனா நீங்க இங்க வந்து ஆறுபடை வீடு மாநாடு போட்டிருந்தாங்க. அதே நேரத்துல ரெண்டு ஆறுபடை வீட்டுல ரெண்டு கோயில்ல வந்து குடமுழுக்கு விழா ஏற்பட்டுச்சு, இங்க கும்பாபிஷேகம் நடைபெற்றுச்சு. இப்ப சுத்தி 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 அவரை பத்தின பேச்சு தான் இருந்தது. எங்க திறந்தாலும் ஏது திறந்தாலும் ஒரு செல்லை எடுத்து ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்தா கூட அவர் முகம்தான் பார்த்து தினம் பார்ப்போம். பொழுதை வந்து அன்றாட வாழ்வியல வந்து மக்கள் வந்து அவரை தவிர்த்துட்டு போக முடியாதான ஒரு சூழல் நிறைவேச்சு. என்னன்னு சொன்னா அந்த சட்டமும் நானே சக்கரவர்த்தி நானே பொட்டல்ஞானி சீமான் அந்த பொன் சபையில முழங்கனுடைய எஃபெக்ட், அதனுடைய பிரதிபலன் தான் அந்த நிலை. அப்ப சபையில வந்து ஒரு வார்த்தை சொல்றோம்னு சொன்னால் எப் எத்தகைய வந்து அது சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அப்படின்னு சொல்ற விதத்துல அந்த இது அமைஞ்சது. அப்ப அதை அதை அதனை மேற்கோள் காட்டி இந்த வாரம் என்ன கணக்கெடுத்து வர்றாங்க பரிமுகேஸ்வரர் ரிஷி மகான் உங்களை ஆதி சிவனாரை சொல்லி வர்றாங்க. சித்தாதி சித்தனே ஆதி சிவனாரே, சித்தனென்றும் பித்தனென்றும் பேயனென்றும் சொல்வார். பித்தனென்றும் பேயனென்றும் சொல்வார்னு சொன்னால் தான் கொண்ட தவ நிலையை வந்து பித்த நிலையாக்கி அப்படியே பேத்தனமா அதே வீற்றிருந்து அதை மெம்மேலும் அதை வந்து மெம்மேலும் மெம்மேலும் அதை வந்து பிராக்டிஸ் பண்ணி பயிற்சி படுத்தி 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 தன்னைத்தானே செதுக்கி கொண்ட நிலையில வீற்றிருக்கக்கூடிய அம்சம் தான் ஆதி சிவனார், அந்த எல்லையில்லா பரம்பொருள்ங்கிறது. அதனாலதான் அதுக்கு எல்லை கிடையாது. அதான் என்ன சொல்றாங்க, சித்தனென்றும் பித்தனென்றும் பேயனென்றும் சொல்வார், சித்தத்தை சிவன் மேல் நிறுத்தி தாயின் தந்தையுமாக தன்னிலம் கொண்டு உள்ளமே உருக உளமாற என்ன அப்படிங்கிறாங்க. இப்ப தாயும் தந்தையுமா யார் தான் வீற்றிருக்காங்களாம்? ஆதி சிவனார் தான் வீற்றிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க கூட்டுக்குள்ளேயே அம்பாலும் உள்ள அடங்கிடுறாங்க சக்தி வடிவமா. அதனால தாயும் தந்தையுமாக தன்னிலம் கொண்டு உள்ளம் உருக உளமாற குருநாதர் ஆதி சிவனாரை என்ன எண்ணி வடிவமைக்க ஈசன் துணை இருக்க. அப்ப அவங்களை எண்ணி ஒவ்வொரு நிலையும் வந்து வடிவமைச்சு குருநாதர் துணையோட வழிநடத்தி நான் போயிட்டு என்னுடைய காலச்சக்கரத்தின் போக்கை வந்து நான் வழிநடத்தி கூட்டிட்டு என்னுடைய அவதார நோக்கத்தின்படி கடத்தி கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய நிலையில அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க. சித்தாதி சித்தனே ஆதி சிவனாரே அப்படின்னு சொன்னால் ஆதி சிவனார் கூட்டுல இருந்துதான் ஒளி வடிவத்துல அத்தனை கோடி ரிஷி மகான்களும் அவதாரத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் சித்தர்கள், அவங்கெல்லாம் ரிஷி மகான்கள், தவநிலை கொண்ட ரிஷி மகான்கள் அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாம் யார் கூட்டுல இருந்து அவதாரத்துக்கு வந்திருக்காங்க? ஆதிசிவனார் கூட்டுல இருந்து வந்திருக்காங்க. இப்ப வந்து அவதாரத்துக்கு வந்தவரே நம்ம வந்து சித்தரு ரிஷி மகான் நம்ம வந்து வர்ணிச்சு சொல்லும் போது அவர் அவதாரத்துக்கு அனுப்பிச்சது யாரு தான்? மூலமா யாரு தான்? எல்லை இல்லா பரம்பொருள் யார் தான்? ஆதி சிவனார் தான். அப்ப அப்ப அவர் வந்து சித்தருக்கெல்லாம் சித்தர், மகான்கள்லாம் மகானுக்கெல்லாம் மகான், அவதாரம் ஆகிய மாமுனிய மலை ஈஸ்வரான்னு சொல்லக்கூடிய பொட்டல்ஞானி சீமானுக்கே வந்து மூத்தவரா திகழ்ந்தவர் தான் ஆதி சிவனார். அவரே அவதாரத்துக்கு அனுப்பிச்சு வச்ச நிலை, பெரியவரே அவதாரத்துக்கு அனுப்பிச்சு வச்ச நிலை.
மா முனிமலை ஈஸ்வரன் சொன்னால் முனிவர்களுக்கெல்லாம் மூத்தவரா தலைமை பீடம் ஏற்று பொன் சபையில வீற்றிருக்கிறதுக்குண்டான அம்சமா தான் பெரிய பொட்டல்ஞானி ரிஷிமான் இருந்தால் கூட அவரே அவதாரத்துக்கு அனுப்பிச்சு வச்சது யார் தான்? ஆதிசிவனார் தான் ஒரு கூட்டுல இருந்து. அதனாலதான் சித்தாதி சித்தனே அப்படிங்கிறாங்க. சித்தாதி சித்தனே ஆதி சிவனாரே, சித்தனென்றும் பித்தனென்றும் பேயனென்றும் சொல்வார். சித்த நிலையில, அதாவது ஃபுல் போக்கஸ்டா ஒரே நிலையில ஒரே சிந்தனையில ஒருமுக கருத்தோட ஒரே சிந்தனை போக்கோட எந்த விதமான மனம் அலைவாயாமல் எண்ணங்கள் வந்து அலைவாயாம மனம் வந்து சீர்குலைஞ்சிராம ஒரே மைண்ட் செட்ல ஒரே க அந்த ஒரு இதோட என்ன சொல்றாங்க அடுத்து, சேவற்கொடி அழகனை செந்தில் நாதனை சிங்கார வேலனின் புகழ் பிரபஞ்சத்தின் எட்டு திக்கும் பரவிட அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அந்த சட்டமும் நானே சக்கரவர்த்தி நானேன்னு சொன்னதனுடைய எஃபெக்ட், அதனுடைய பிரதிபலனா அவருடைய புகழும் இதுவும் வந்து எட்டு திக்கும் பிரபஞ்சம் முழுக்க பரவி இருந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, பிறவி பெருங்கடலிலிருந்து புறம் பொன்கோவைக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய அஹ் முக பரிமுகேஸ்வரர் ரிஷிமகான் கவி பாடி வர்றேன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததான் என்ன வருது, தந்தைக்கு மந்திரத்தை தானும் சொல்லி சிக்கலில் வேலெடுத்து சிங்கார வேலனும் விளையாடி வந்து. அடுத்து என்ன சொல்றாங்க, சந்தன மலைதனில் ஜவ்வாதும் தானும் மணக்க சிங்கார வேலனும் கடற்கரை ஆண்டி ஆண்டியாய் கோடான கோடி மக்கள் கொண்டாடி வரும் குருவாய் வழி நடத்திட அப்படிங்கிறாங்க. சந்தன மலைதனில் ஜவ்வாதும் தானும் மணக்கன்னு சொன்னால் சந்தன மலைன்னு எதை சொல்றாங்கன்னு சொன்னால் திருச்செந்தூரை சொல்றாங்க. திருச்செந்தூர்ல நடந்த கும்பாபிஷேகத்தை வந்து என்ன சிறப்பு, அதுல என்ன சபையில வந்து அதுக்கு உண்டான கையெழுத்து எப்படி போட்டாங்க, அதனுடைய சாராம்சம் என்ன, அங்க வந்து கோடான கோடி மக்களுக்கு வந்து எப்படி வந்து அங்க முருகப்பெருமான காட்சி கொடுத்தாங்க, இங்க ரிஷிமார்களுக்கு எப்பேற்பட்ட நிலையில சிறப்பு பண்ணி கொடுத்தாங்க, ரிஷிமகான் பிள்ளைகளுக்கு என்ன சிறப்பு பண்ணி கொடுத்தாங்க, அப்ப அதனுடைய சூட்சமம் என்ன அப்படின்னு சொல்றது. அது அதனாலதான் ஆதியில வந்து அங்க ஒரு சந்தன மலைன்னு இருந்திருக்காங்க. அதனால குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அது மட்டும் தான் கடற்கரை ஆறுபடை வீட்டிலேயே. ஆனால் கடற்கரை கிடையாது, அது வந்து ஒரு மணல் மலை மலையாத்தான் ஒரு காலத்துல இருந்திருக்குது சந்தன மலைன்னு சொல்லி. அதனுடைய மிச்ச சொச்ச உதிரி பாகம் அந்த வள்ளி குகையும் பஞ்ச லிங்கமும். இல்லைன்னா எப்படி கடற்கரையில குகையும் லிங்கம் லிங்க வடிவமான குகையும் இதெல்லாம் வரப்போகுது. அதனாலதான் அதுல சந்தன மலைதனில் ஜவ்வாதும் தானும் மணக்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு என்னது சொல்றாங்க, சிங்காரவேலும் கடற்கரை ஆண்டியாய் கோடான கோடி மக்கள் கொண்டாடி வரக்கூடிய அவங்களுக்கு குருநாதரா வீற்றிருந்து, ஆனா அது குருத்தலம் சம்மாரத்தலம் குருத்தலமா வீற்றிருந்து அங்க வந்து ஞானம் பெற்று அங்க வந்து என்ன செய்யறாங்க, சம்மாரம் பண்ணிருக்கிறாங்க சூரனை. அப்ப அந்த நிலையில கோடான கோடி மக்களுக்கு வந்து குருவா வீற்றிருந்து அந்த நிலையில வீற்றிருந்தாலும் கூட ஏக கோடி ரிஷிகளுக்கெல்லாம் இங்க மந்திர தந்திரங்களை கடந்த மாமுனியா வழி நடத்திட்டு வர்றாங்க. இங்க ஏக கோடி ரிஷிகளுக்கெல்லாம் மந்திர தந்திரத்தை கண்டு கடந்த மாமுனிமலை ஈஸ்வரவா மாமுனியா முனிவர்களுக்கெல்லாம் மூத்தவரா ரிஷிமகான் தலைவர் பீடம் ஏற்று இங்க வந்து பொட்டல்ஞானி ரிஷிமகானா சித்தாந்தத்திலையும் அங்க சிங்காரவேலனா திருச்செந்தூர்லயும் அங்க கோடான கோடி மக்களுக்கு அப்படி ஒரு சிறப்பையும் பண்ணி கொடிவழி பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு சிறப்பையும் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன சிறப்பை பண்ணி கொடுத்துருக்காங்கிறத அடுத்து சொல்றாங்க. எந்தவித சலனமோ சஞ்சலமோ இன்றி எப்பொருள் மீதும் நாட்டமின்றி நன்மையின்றி தீமையின்றி நல்லதின்றி கெட்டதின்றி கூட்டிற்குள் ஆன்மாயின்றி பஞ்சபூதமின்றி அணுத்துகளின்றி ஒளி வடிவமின்றி அற்புதம் தோன்றி மறைகின்றதும் ஆனந்தம் தோன்றி மறைகின்றதும் தான் எல்லை இல்லாத இடம், அதனுடைய சிறப்பும் அப்படிங்கிறாங்க. அப்ப எந்தவித சலனமோ சஞ்சலமோ இன்றின்னு சொன்னால், சலன சஞ்சலம் இல்லாத ஒரு நிலையில இருக்கணும்னு சொன்னால் அவன் மானிட சட்டையை விடுத்திருக்கணும், ஆசவாசத்தை திறந்திருக்கணும், அனைத்தையும் அந்த பற்றற்ற நிலையில பந்தவாசமற்ற நிலையில வந்தால்தான் சலன சஞ்சலத்தை விடுக்க முடியும், ஆசவாசத்தை திறக்க முடியும். அப்பதான் வந்து சலன சஞ்சலங்கிறது இருக்காது. ஏன்னா சடங்கு சம்பிரதாயத்துக்கு உட்பட்டதான் மானிட சட்டை. அதுக்குள்ள போயிட்டோம்னாலே சலன சஞ்சலம் ஆட்டோமேட்டிக்கா நம்மளை தேடி வந்துடும். அப்ப ச எந்தவித சலனமோ சஞ்சலமோ இன்றி எப்பொருள் மீதும் நாட்டமின்றி, எப்பொருள் மீது நாட்டமின்றி சொன்னா அதான் அந்த பற்றற்ற நிலை, பந்தவாசமற்ற நிலை. அது எப்பொருள் மீதும் நாட்டமின்றி நன்மையின்றி தீமையின்றி அப்படின்னு சொன்னால், நன்மையின்றி தீமையின்றி நல்லதின்றி கெட்டதின்றின்னு சொன்னால் எதையும் சரி ஒரே கோணத்துல பாக்குறது. இப்ப ஒரு விஷயத்த இரு இரண்டு வடிவத்துல பாத்துக்கலாம். நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்கிறாரு கேட்டிருக்கிறாரு அப்படின்னு நல்ல நல்ல விதமாவும் எடுத்துக்கலாம். நல்லா இருக்கிறான்னு என்னை பார்த்து இதா ஐயா ஆண்டியா நக்கலா கேட்கறேன் அப்படின்னு அந்த கோணத்துல எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இல்லாம ஆனா மகான் நிலையில மகான் பிள்ளைங்கிற நிலையில இருந்து பா பாக்குறவன் எப்படி பார்ப்பான்னு சொன்னால், ஒரு சாதுனுடைய மனப்பான்மையில ஒரு அசிங்கத்தை தூக்கி அவன் முகத்துல எரிஞ்சால் கூட அதை உரமாக்கி கொ உரமாக்கி கொண்டு மரமாக வளர்ந்து நறுமணம் வீசுகின்ற மலராகத்தான் அவன் வந்து ஒரு முகப்பொலிவோட மகான் பிள்ளைங்கன்னு இருக்கிறவன் வந்து வருவானே தவிர அதை வந்து அவன் அவனுடைய ஏச்சையும் பேச்சையும் வந்து இதா உரமாக்கிட்டு தான் வளருவானே தவிர அதை வந்து பதிலுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு போறது மானிட சட்டையினுடைய புத்தி போக்கு. என்ன சொல்றாங்க, ஆத்மலிங்கத்துல வந்து நம்ம ரிஷி மகானோ குருநாதரோ வந்து அணுத்துகளா உட்கார்ந்தா பிரசன்ட் நிலைங்கிறது வருதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒளி வடிவமா உட்கார்ந்தா கவிங்கிற நிலை கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது கூட்டிற்குள் எந்தவித ஆன்மா இன்றி, ஆன்மா கிடையாது, அவன் வந்து மானிட சட்டையும் கிடையாது. ஆறுபடை வீடுல வந்து பங்கேற்று ஆறு படையும் அட்டன் பண்ணி இல்ல ஒரு படையிலேயாவது அவங்களுடைய பங்களிப்பை கொடுத்து ஏதேனும் முறையில் அவங்களுடைய பங்களிப்பு வந்திருந்துன்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த எல்லையில்லாத இடத்தினுடைய சிறப்பு கிடைச்சிருக்கு. எப்படி அந்த எல்லையில்லாத எல்லை இல்லாத இடத்தினுடைய சிறப்பு கிடைச்சிருக்கான், எத்தகைய வகையில அந்த எல்லை இல்லாத இடத்தினுடைய சிறப்பு கிடைச்சிருக்கான், அதான் அதுல சொல்றாங்க. கூட்டிற்குள் எந்தவித ஆன்மா இன்றி, ஆன்மா இன்றின்னு சொன்னால் அவன் வந்து மானிட சட்டைக்கு அப்பாற்பட்ட நிலை. மானிட சட்டைக்கு தான் ஆத்மா, ஆத்மா தான் பிறவி. அதை கூட்டிற்குள் எந்த விதமான ஆன்மா இன்றி பஞ்சபூதமின்றி, பஞ்சபூதத்திற்கு அப்பாற்பட்ட நிலையில வச்சிருக்கிறது தான் என்னது மகான் மகான் நிலையினுடைய மகான் பிள்ளையினுடைய கூடுங்கிறதையும் அதுக்கேத்தாப்புல தயார்படுத்தப்பட்டது. அதான் பஞ்சபூதமின்றி அணுத்துகளின்றி ஒளி வடிவமின்றி. இப்ப அணுத்துகளாகவும் மகான் வீட்டு இல்லாம ஒளி வடிவமாகவும் வீட்டு இல்லாம வீட்டு இருக்கக்கூடிய நிலை, அதான் அணுத்துகளின்றி ஒளி வடிவமின்றி அற்புதம் தோன்றி மறைகின்றதும் ஆனந்தம் தோன்றி மறைகிறது. அற்புதம் சொன்னால் புட்டஞானி சிம்மனுடைய முழு அருட்கடாட்சமும் அருள்நிலையும் கிடைத்து அந்த கூடு ஆசீர்வதிக்கப்பட்ட நிலையில ஆனந்தம் ஆனந்தம் தோன்றி மறைகிறதுன்னு தாத்தாவனுடைய முழு அருள் நிலையும் கிடைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில வரும்போது அப்ப வந்து அந்த கூட்டுக்குள்ள எந்த விதமான ஆன்மாவும் இன்றி அணுத்துகளும் இன்றி ஒளி வடிவமும் இன்றி அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நிலையில நான் மகான் பிள்ளை அப்படின்னு சொன்ன நிலை போய் தான் தன்னையே ஒரு ரிஷி மகான் நிலைக்கு மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமைக்கு கொண்டு வர வல்லமைக்கு போறதுதான் நம்ம எல்லை இல்லாத இடத்துல வந்து நம்ம ஏழு பேர் ரெஜிஸ்டர் ஆகுது. அது எதுல கிடைக்குதுன்னு சொன்னால் இதுல வந்து ஆறுபடை வீட்டுல ஒரு பொறுப்பு எடுக்கிறது மூலியமா ஆறுபடை வீடு கம்ப்ளீட்டா ஆறு இதுவும் போயிட்டு வர்றது மூலியமா. அதனாலதான் அதுல என்ன சொல்றாங்க, அற்புதம் தோன்றி மறைகின்றதும் ஆனந்தம் தோன்றி மறைகின்றதும் எல்லை இல்லாத இடமாக இவ்விடம் யாருக்கு சொந்தமும் கிடையாது, பந்த பாசத்திற்கு அப்பாற்பட்ட பொன் சிறப்பு அப்படிங்கிறாங்க. இப்ப தந்தைக்கு மந்திரத்தை தானும் சொல்லின்னு சொன்னால் சுவாமிமலையினுடைய நிலையை சொல்றாங்க. அங்க வந்து தந்தைக்கு குருநாதரா வீற்றிருந்து பாடெடுத்த நிலை. அடுத்து வந்து சிக்கலில் வேலெடுத்து சிங்கார வேலனும் விளையாடி வந்துன்னு சொன்னால் அது திருச்செந்தூரினுடைய நிலை. இந்த இரண்டு நிலைதான் பண்டார சட்டத்துக்கே உகந்த நிலை அப்படின்னு சொ சொல்ற ஆறுபடை வீட்டிலேயே வந்து இரண்டு இந்த இரண்டு வீடு வந்து மிகவும் புகழும் பிரசித்தியும் வாய்ந்த வீடு, பண்டார சட்டத்துக்கு உருத்த படை வீடுகள் அப்படிங்கிறாங்கன்னா அங்க வந்து குருத்தலமா அங்க எடுக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க பண்டார கோலமாவும் இங்க வீற்றிருக்கிறாங்க இங்க திருச்செந்தூர்ல. அதனாலதான் தந்தைக்கு மந்திரத்தை தானும் சொல்லி சிக்கலில் வேலெடுத்து சிங்கார வேலனும் விளையாடி வந்து அறுபடை வீடுகளில் அமர்ந்திருக்கும் திருக்கோலம் கண்டு கண்கள் இரண்டும் செய்யோனை கண்டு மகிழ்ந்தது. செய்யோன்னு சொன்னால் ஒரு உயர்ந்த இடத்தில் வீற்றிருப்பவன் அப்படிங்கிறதுக்கு உண்டான பொருள். அந்த மாதிரியான உயர்ந்த இடத்துல யார் வீற்றிருக்காங்களா, முருகப்பெருமான் வீற்றிருக்கிறதுனாலதான் கண்கள் இரண்டும் செய்யோனை கண்டு மகிழ்ந்திட திருப்பாதம் பற்று வணங்கிட அப்படிங்கிறாங்க. அப்ப அறுபடை வீடுல வீடு போய் அமர்ந்து இருக்கக்கூடிய ஆறு படையிலையும் ஒவ்வொரு கோலத்துல வந்து முருகப்பெருமான் வீற்றிருக்கிறாங்க. இங்கிட்டு வந்து பாலகனா ஆண்டி கோலமா பழனியில ஆரம்பிச்சு இங்க வந்து குரு குருத்தலமா சுவாமிமலையில இருந்து ஒவ்வொரு இடத்துலயும் காந்தர்ண திருமணத்துல இருந்து இங்க திரும மணக்கோலம் திருப்பரங்குன்றத்துல இருந்து சம்மார கோலத்துல இருந்து அனைத்து நிலையும் உள்ளடக்கிற நிலையில தான் அறுபடை வீடு அமைந்திருக்கு. இப்ப அது போயிட்டு வர்றது மூலியமா என்ன சிறப்பு, அந்த தெய்வீகத்தை அனுபவிச்ச நிலையில அவ வந்து வீட்டிருக்கணும்னு சொன்னால் அவன் சித்தாந்தத்து பிரகாரம் வீட்டிலிருந்து வழிநடத்தி வந்தால்தான் அது வந்து சாத்தியப்படும். அதனாலதான் அந்த சித்தாந்தத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து எல்லை இல்லாத இடத்தினுடைய சிறப்பை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அடுத்து சொல்றாங்க. அப்ப இத்தகைய அந்த பொன் சிறப்பை வந்து என்ன ஒரு மனோ பக்குவத்துல இருந்தால்தான் அடைய முடியுமா? தனக்குள்ளே வாழ்ந்து தனக்குள்ளே அடங்கி தானாக செய்கின்ற காரியத்திற்கு எந்த விதமான தடையும் கிடையாது, தளர்வும் கிடையாது, தளர்ச்சியும் கிடையாது, முதிர்ச்சியும் கிடையாதுங்கிறாங்க. அதாவது தனக்குள்ளே அந்த தெய்வீகத்தை வா அந்த தெய்வீகத்தின்படி வாழ்ந்து அதனுடைய நிறைமுறைக்கு உட்பட்ட வகையில வளர்ந்து தனக்குள்ளே வாழ்ந்து தனக்குள்ளே அடங்கி தானாக செய்கின்ற காரியத்திற்கு அது என்ன பொருள்னு சொன்னால் அதனுடைய நெறிமுறை எந்த விதத்திலையும் சரி, நான் ஞாயிற்றுக்கிழமைனா பொற்கைலாயத்துல தான் இருப்பேன், வெள்ளிக்கிழமைனா விரதத்தை கடைபிடிச்சு தான் இருப்பேன், தொண்டும் தியாகமும் என்னங்கிறத நான் பார்க்க போறேன். அப்ப என்னுடைய தெய்வீகத்துலதான் எனக்கு போட்டி இருக்க போதே தவிர என்னுடைய மானிடை சட்ட வாழ்வியல்ல என்னுடைய சக ரிஷிமகான் பிள்ளையோட நான் வந்து என்னை வந்து பார்த்து இது பண்ணிக்க போறது கிடையாது. அதே நேரத்துல பொருளாதார ரீதியிலையும் அவங்க கூட போய் நான் சமரசம் பண்ணிக்க போறது கிடையாது அப்படிங்கிற ஒரு மனோபக்குவத்தோட இருக்கிறவனுக்கு தான் அந்த நிலைன்னு சொல்லி அதுல சொல்றாங்க. அதனாலதான் தனக்குள்ளே வாழ்ந்து தனக்குள்ளே அடங்கி தானாக செய்கின்ற எந்த காரியத்துக்கும் எங்க இதோட தடையும் கிடையாது, தளர்ச்சியும் கிடையாது, முதிர்ச்சியும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.